உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வணக்க நண்பர்களே, பெங்களூரை சேர்ந்த ஐந்து வயது சிறுமி ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. இதை கேள்விப்பட்டு ஒட்டுமொத்த இந்திய அரசாங்கமும் அதுக்கு செவி சாய்க்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாலுமே நீங்களும் அந்த சிறுமியோட செயலை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. பெங்களூருவை சேர்ந்த ஐந்து வயது சிறுமி பேரு ஆர்யா. நகரின் போக்குவரத்து நெரிசல் மற்றும் மோசமான சாலைகள் குறித்து பிரதமர் நரேந்திர மோடிக்கு உருக்கமா ஒரு கடிதத்தை எழுதியிருக்காங்க. நரேந்திர மோடிஜி அவர்களே, நான் வாழ்ற இடத்துல நிறைய போக்குவரத்து நெரிசல் இருக்கு. அதனால நாங்க பள்ளிக்கூடத்துக்கும் சரி, எங்க அப்பா அம்மா ஆபீஸுக்கும் சரி தாமதமாக தான் போறாங்க. சாலைகள் ரொம்ப மோசமா இருக்கு, எங்களுக்கு உதவுங்கள் என்று தனது அப்பாவி வேண்டுகோளை எழுதியுள்ள ஆர்யாவின் கடிதம் சமூக ஊடகங்களில் வைரலாகி பெங்களூரு மக்களின் அன்றாட சிரமங்களை வெளிப்படுத்தியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி ஞாயிற்றுக்கிழமை காலை பெங்களூருவில் தரையிறங்கி கேஎஸ்ஆர் பெங்களூரு ரயில் நிலையத்தில் பெங்களூரு பெலகாவி வந்தே பாரத் எக்ஸ்பிரஸை தொடங்கி வச்சாரு. இந்த ரயில் சேவை மாநில தலைநகரமும் வடக்கு கர்நாடகாவும் அதற்கு இடையிலான ரயில் இணைப்பை பெரிதும் மேம்படுத்ததா சொல்லப்படுது. பெங்களூருக்கு வந்தே பாரத் ரயில் சேவையை தொடங்கி வைக்க வந்த நரேந்திர மோடி கையில திடீர்னு இந்த ஐந்து வயது சிறுமி ஆர்யா எழுதிய கடிதம் கிடைக்குது. வந்தே பாரத் ரயில் சேவையை தொடங்கி வைக்க வந்த திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு வணக்கம். நாங்க இந்த சமுதாயத்தின் இளைய தலைமுறை. நாங்க பெங்களூர்ல வாழ்ந்துகிட்டு வரோம். எங்களுக்கு இங்கு நிறைய பிரச்சனை இருக்கு. குறிப்பா போக்குவரத்து பிரச்சனை, அதாவது டிராபிக் அதிகமா இருக்கு. எங்களால சரியான நேரத்துல பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல. அதுவும் இல்லாம எங்க அப்பா அம்மா ஆபீஸுக்கு போறதும் ரொம்ப லேட் ஆகுது. அதனால தினமும் பள்ளிக்கூடத்துக்கும் ஆபீஸுக்கும் போயிட்டு வர்றது எங்களுக்கு ரொம்ப சிரமமாகுது. ரொம்ப போக்குவரத்து நெரிசலா இருக்கு. போக்குவரத்து நெரிசலோடு நாங்கள் தினமும் பயணிக்கும் சாலைகள் ரொம்பவே கரடுமுரடா இருக்கின்றன, தரம் குறைந்து காணப்படுகின்றன. அரசியல்வாதிகள் யாரும் வந்தால் திடீரென்று ரோடுகள் அனைத்தும் பளபளப்பாக மாறிவிடுகின்றன. எங்களுடைய ரோடுகள் ரொம்பவே மோசமாக இருக்கின்றன. அதை சரி செய்து தருவீர்களா என்று ஐந்து வயது சிறுமி ஆர்யா பிரதமருக்கு எழுதிய கடிதத்தால இப்போ அந்த ஏரியாவில் ஒரு புது மாற்றம் வந்திருக்கு. உடனடியா அந்த பகுதியில் உள்ள ரோடுகளை சரியான முறையில பராமரிங்கன்னு சொல்லி உத்தரவு பறந்திருக்கு. போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் திட்டங்கள் மற்றும் சாலை மேம்பாட்டு பணிகள் விரைவாக நடைபெற வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் எல்லாம் வலியுறுத்தி வந்த நிலையில ஐந்து வயது சிறுமி ஆர்யா எழுதிய கடிதத்தால இப்போ அந்த பகுதியில ஒரு மாற்றம் வந்திருக்குன்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் நெகிழ்ச்சியா தெரிவிக்கிறாங்க. பெங்களூருக்கு வந்தே பாரத் ரயில் சேவையை தொடங்கி வைக்க போன பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஐந்து வயது சிறுமியின் கடிதத்தை பார்த்து ரொம்பவே கவனம் ஈர்த்துள்ளதாக அந்த செய்தியில குறிப்பிட்டிருக்கு. இந்த சம்பவம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. இது போன்ற உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.